சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியிலிருந்து தொண்ணூறாவது பாடல். மனம் வேறுபட்ட தம்பதிகள் இணைய பாடலைக் காண்போம். வருந்த வகை என் மனத்தாமரணையில், வருந்த வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்திருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. வருந்தாவகை என் மனத்தாமரனை தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இன எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. அபிராமி, உலகில் உனக்கு எனக்கு இனி கிடைக்காத பொருளொன்றும் ஏதுமில்லை. என்னுடைய உள்ளத்தாமரையில் நீ பழைய உறைவிடமாக கருதி வந்து அமர்ந்தாய். மேலும் நீ பிறந்தும் இறந்தும் வருந்தாமல் இருக்க அருள் புரிந்தாய். பாற்கடலில் தோன்றிய அமிர்தத்தை திருமால் தேவர்களுக்கு கொடுக்க முதலாக இருந்த அபிராமியே, எனக்கு இனியேது குறை?